Tube Tamil வணக்கம். அமெரிக்கா, பிலிப்பைன்ஸ், ஆஸ்திரேலியா ஆகிய மூன்று நாடுகளும் இணைந்து வருடாந்த படை பயிற்சியை சீனாவினுடைய புகழ்பெற்ற தென்சீன கடல் பகுதியில் நடத்தியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இதை இவர்கள் நடத்துகின்றார்கள். அதி நவீனமான ஆயுதங்கள் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அவற்றை எப்படி பாவிப்பது என்ற பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த ஏப்ரல் 22ஆம் திகதியில் இருந்து மே மாதம் 10ஆம் திகதி வரை இது தொடர்ந்து நடைபெற்றது. இந்த பயிற்சியில் பாவிக்கப்பட்ட ஆயுதங்கள் சீனாவினுடைய கடற்படை கப்பலை எப்படி மூழ்கடிக்கும் என்பது தொடர்பான ஒரு பயிற்சியாக அமைந்திருந்தது. அமெரிக்க கப்பல்களில் இருந்து புறப்பட்ட ஏவுகணைகள் குறி தவறாது சீனாவிடம் இருந்து பிலிப்பைன்ஸ் 2020 வரை பாவித்த கப்பலை நிறுத்தி அந்த கப்பலையே இவர்கள் மூழ்கடித்தார்கள். ஆளில்லாத அந்த கப்பல் இந்த ஏவுகணை குண்டுகள் பட்டதும் எப்படி மூழ்குகின்றது, டைட்டானிக் கப்பலை போல அது வேகமாக தாழ்ந்து போவதையும் சீனாவினுடைய போர்க்கப்பல்களுக்கு இதுதான் நடைபெறப் போகின்றது என்பதையும் இந்த பயிற்சி காட்டுவதாக அமைந்திருந்தது. இந்த பயிற்சி ஏதோ ஒரு நாட்டை குறிவைத்து நடக்கின்ற பயிற்சி அல்ல, நம்முடைய வருடாந்த பயிற்சி தான் என்று பிலிப்பைன்ஸ் இதற்கு ஒரு விளக்கம் கொடுத்தாலும் சீனாவிற்கு அந்த விளக்கம் ஏற்புடையதாக அமையாது. தென்சீன கடல் பகுதியில் சீனா பிலிப்பைன்ஸ் இடையே பெரும் முறுகல் இருக்கின்றது. அந்த முறுகல் இன்னமும் முடிவடையாத நிலையில் அமெரிக்கா உள்ளே நுழைந்திருக்கின்றது. சீனா சொல்கின்றது தென்சீன கடல் என்கின்ற பாரிய கடல் பகுதி முழுவதும் தனக்கே சொந்தம் என்று. பிலிப்பைன்ஸ் இல்லை, தனக்கு அதில் ஒரு பகுதி சொந்தம் என்கின்றது. இந்த முறுகலுக்கு இடையில் விவகாரம் சூடடைந்திருக்கின்றது. ஆஸ்திரேலியாவுடன் ஏற்பட்ட முறுகல் காரணமாக ஆஸ்திரேலியாவிடம் இருந்து முந்திரிகை வைனை இறக்கி வந்த சீனா அதை நிறுத்தி இருப்பதும், ஆஸ்திரேலியா சீனா இடையே வர்த்தக போர் வெடித்து ஆஸ்திரேலியாவுடைய பொருட்களை சீனா இறக்காமல் விட்டிருப்பதும், ஆஸ்திரேலியாவினுடைய துறைமுகம் நோக்கி சீனாவினுடைய போர்க்கப்பல்கள் சென்றதும், ஆஸ்திரேலியா எதுவுமே செய்யாமல் அதை வெறும் பார்வையாளராக பார்த்திருந்ததும் கடந்த கால சம்பவங்களாகும். இந்த செய்தியின் பின்னணி மேற்கொண்ட தகவல்கள் குறித்து டென்மார்க் பறவைகள் பாடும் ஏரியில் இருந்து ஏனைய தகவல்களை கேட்டு பாருங்கள்.
Tubetamil வணக்கம். டென்மார்க்கின் பறவைகள் பாடும் ஏரியில் இருந்து இந்த செய்தி. அமெரிக்கா, பிலிப்பைன்ஸ், ஆஸ்திரேலியா ஆகிய மூன்று நாடுகளும் இணைந்து கடந்த 2 வார காலமாக தென்சீன கடலில் நடத்தி கொண்டிருக்கின்ற கடற்படை பயிற்சி என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. சீனாவிற்கு விடப்பட்டிருக்கின்ற மிக பெரும் சவாலாகும். தென்சீன கடல் பகுதியிலே சீனா அந்த கடல் பிராந்தியம் முழுவதும் தனக்கே சொந்தம் என்று கூறுகின்றது. ஏன் தனக்கே சொந்தம் என்று கூறுகின்றது? இந்த பகுதியில் மறைந்திருக்கும் கடல் அடியில் இருக்கும் எரிவாயு அனைத்தையும் சீனா உரிமை கொண்டாடுவதற்கு விரும்புகின்றது. அதில் ஒரு சிறு பகுதியை கூட அருகில் இருக்கும் பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கு வழங்குவதற்கு சீனா தயாராக இல்லை. உலகத்தின் மிகப்பெரிய வர்த்தகம் நடைபெறுகின்ற இந்த தென் சீன கடல் பகுதியாகும். இந்த பகுதிக்குள் மறைந்திருக்கின்ற இந்த செல்வத்தை
என்ன அடிப்படையில் வரலாற்று ரீதியாக நீங்கள் உரிமை கொண்டாடுகின்றீர்கள் என்ற கேள்விக்கு ஒரே ஒரு அடிப்படைதான். சீன சக்கரவர்த்திகள் முன்னர் சீனாவை உலக வல்லரசாக வைத்திருந்தார்கள். அந்த உலக வல்லரசாக சீனா இருந்த காலத்திலே தென் சீன கடலினுடைய ஏகபோக உரிமை சீனாவிடம்தான் இருந்தது. அந்த வகையில் 4000 வருடத்திற்கு முந்தைய எங்களுடைய இந்த சொத்தை என்று நாங்கள் அனுபவிக்க போகின்றோம் என்பதில் வரலாற்று ரீதியாக நமக்குத்தான் உரிமை இருக்கின்றது என்று சீனர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் உலக ரீதியாக வரலாற்றை புரட்டி செல்வோமாக இருந்தால் சீனர்களுக்கு முன்னதாக இது மங்கோலியர்களுக்கு சொந்தமாக இருந்தது என்று வரலாற்று கதைகளை கூறலாம். இப்பொழுது இருக்கின்ற நிலைக்கு ஏற்ப பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு அந்த நாட்டினுடைய மேற்கு பக்கத்தில் இருக்கின்ற கடல் பகுதி சொந்தமாக இருக்கின்றது. எனவே அதற்கு கீழே இருக்கின்ற எரிவாயு தமக்கே சொந்தம் என்றும் அந்த நாடு கூறுகின்றது. ஆஸ்திரேலியாவிற்கு பங்கிருக்கின்றது, அமெரிக்கா ஜப்பானில் ஏற்கனவே இருக்கின்றது, தென்கொரியாவில் இருக்கின்றது. எனவே அமெரிக்காவும் இதற்குள் நுழைந்து கிடக்கின்றது. இவ்வாறு சீனாவிற்கு எதிரான சக்திகள் எல்லாம் ஒன்றிணைந்து இந்த பிராந்தியத்தை கைப்பற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றன. சீனா இந்த பிராந்தியத்தை விட்டு கொடுக்காமல் இவர்கள் அனைவரையும் தொலைத்து கட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றது. இந்த வகையில் சீனா இந்த இடத்தை கைப்பற்றுமாக இருந்தால் பதிலடி கொடுப்பதற்கு தயாராகத்தான் இந்த பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த பயிற்சிக்கு வேறு வியாக்கியானங்களை கொடுத்து வருகின்றார்கள். உதாரணமாக பிலிப்பைன்ஸ் நாடு இதை நாங்கள் சீனாவிற்கு எதிராக செய்யவில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் பிலிப்பைன்ஸினுடைய அதிபர் பெர்டினன் மார்க்கோஸ் ஜூனியர் இதற்கு முன்னதாக கடந்த ஆண்டு மாசி மாதம் அமெரிக்காவிற்கு பிலிப்பைன்ஸில் படைத்தளம் அமைப்பதற்கான உரிமையை எழுதி கொடுத்திருக்கின்றார். இதனால் சீனா இதை கூர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் சீனா தைவானை ஆக்கிரமிப்பது போல தன்னுடைய படைக்கலங்களை கொண்டு சென்றதற்கான காரணமும் இதற்குள் தான் இருக்கின்றது. இப்படி ஏட்டிக்கு போட்டியாக இரு தரப்பும் மோதிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே உக்ரைன், இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் காசா என்று உலகம் இரண்டு பகுதிகளில் எரிந்து கொண்டிருக்க, மூன்றாவதாக எரிய வேண்டிய இந்த பகுதியில் தான் இந்த பயிற்சி நடைபெற்றிருக்கின்றது. இந்த பயிற்சி சொல்லுகின்ற செய்தி, மூன்றாவது உலக மகா யுத்தம் ஒன்று வருமாக இருந்தால் அதற்கான பரீட்சையாகவும் பயிற்சியாகவுமே இது அமைந்திருக்கின்றது என்றால் அது மிகை கூற்றும் அல்ல.
இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.